கர்த்தருக்குள் பிரியமான பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே, நாம் ஆவி ஆத்துமா சரீரம் என்றால் என்ன என்பதை நாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு முன்னாடி மனிதனாய் இருக்கிற அனைவருக்கும் ஆவி ஆத்துமா சரீரம் என்ற மூன்று பகுதி உள்ளது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் சரீரம் எப்படி இயங்குகிறது, ஆத்துமா எப்படி இயங்குகிறது, ஆவி எப்படி இயங்குகிறது என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே. ஓகே, நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால், நாம் முழுமையாக சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால் நம்மளுடைய ஆவி ஆத்துமா சரீரம் மூணுமே முழுமையா சுத்திகரிக்கப்படணும்னா ஃபர்ஸ்ட் அதுனா என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இவ்வளவு நாள் நம்ம சர்ச்சுக்கு போயிருக்கிறோம். ஆவினா என்னன்னு கேட்டா நமக்குள்ள இருக்கிறதுன்னு சொல்றது, நமக்கு உயிரை தர்றதுன்னு சொல்றது. ஆத்துமானா என்னன்னு கேட்டா அதுவும் நமக்குள்ள இருக்கிறது தான் அப்படிங்கிறதா சொல்றது. சரீரம்னா கேட்டா அதுவும் நம்மளோட இருக்கிறது தான் அப்படிங்கிறதா சொல்றது நிறைய பேர். ஆகவே இங்கு ஆவினா என்ன, சரீரம்னா என்ன, ஆத்துமானா என்னன்னு சொல்லி நாம் விளக்கி அதை மற்றவர்களுக்கு சொல்லணும். ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு முன்னாடி என்ன, சரீரத்தை ஆத்துமா இயக்குகிறது, ஆத்துமாவை ஆவி இயக்குகிறது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. ஆவி ஆத்துமாவை இயக்குகிறது, ஆத்துமா ஆவியை இயக்குகிறது. ஓகே, ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை என்னை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம்மளுடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும், என்னது ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கப்படும்படி காத்து காக்கப்படுவதாக அப்படிங்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து வரும்போது நாம ரட்சிக்கப்பட்டால் மட்டுமே பரலோகராஜ்யம் இல்லை, நம்மளுடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுமையா சுத்திகரிக்கப்பட்டிருக்கணுமா. இப்ப நம்மளை முழுமையா சுத்திகரிக்க யாரால மட்டும் முடியும்னா தேவனால மட்டும்தான் முடியும். நம்மளால நம்மள சுத்திகரிக்க பண்ண முடியாது, தேவன் மட்டும்தான் சுத்திகரிக்க முடியும், தேவனால மட்டும்தான் முடியும். அப்புறம் நமக்கு என்ன வேலை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாம நிதானமா இருந்து ஆவினா என்ன ஆத்துமானா என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சு கொண்டா மட்டும்தான் நம்மளால அவர் சுத்தம் பண்றத பார்க்க முடியும். பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே, அதனாலதான் என்ன, இனி வரும் நாட்கள்ல ஆதி அப்போஸ்தலர்களுக்கு இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்ததான அருமையான ஒரு பாடம், ஆத்துமாவை பற்றியதான தெளிவான பாடம். அது மட்டும் அல்லாமல் ஆதி அப்போஸ்தலர்கள் அவருடைய சீசர்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஆத்தும ரட்சிப்பை பற்றியதான ஆவி ஆத்துமாவை பற்றியதான தெளிவான பாடத்தை இனிவரும் நாட்களை நீங்க தெளிவா பார்க்க போறீங்க பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே. அது மட்டுமல்லாமல் ஆவி ஆத்துமா சரீரம் இருக்கு இல்லையா, இது மூணையும் தனித்தனியா நம்ம பிரிச்சு பார்க்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுடைய வார்த்தை தான் பிரிச்சு நமக்கு விளக்கி சொல்லுது. எபிரேயர் நாலாவது அதிகாரம் எபிரேயர் நாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க பிரியமானவர்களே. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும், இரு பக்கமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும், ரெண்டு பக்கமுமே கருக்குள்ள பட்டயமா, ஆத்துமாவையும் ஆவியையும், நல்லா கவனிங்க, ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும், இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கான். அப்பனா நாம் பைபிள் மூலமா எதை எதை கத்துக்கிற போறோம்? ஆவினா என்ன, ஆத்துமானா என்ன, கணுக்கள் ஊன் சொல்லும் போது சரீரத்தை சார்ந்து வருது, அப்பனா சரீரம்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். இப்ப இந்த மூணுமே வெவ்வேறு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஆவி வேறு, ஆத்துமா வேறு, சரீரம் வேறு. இன்னைக்கு சரீரம்னா எல்லாருக்குமே தெரியும் என்னது, நம்மளுடைய கை, கால், மூக்கு, வாய், மெய், கண்ணு, காது இதெல்லாம் சொல்ல முடியாது. இதுதான் அதாவது ஐம்புலன்களை தான் நாம சரீரம்னு சொல்லுவோம். ஆத்துமானா என்ன அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, ஆத்துமானா என்ன அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா மனம், சித்தம், உணர்வு. மனம், சித்தம், உணர்வு அப்படிங்கிற மூன்று பகுதிகளை அடக்கியதுதான் ஆத்துமா. இந்த மூன்று பகுதிகளும் இப்படியாக செயல்படுகிறது. சிந்தனை, நினைவுகள், யோசனைகள். சிந்தனை சிந்தனை வந்து எப்படி செயல்படுது? நினைவுகள், யோசனைகள் அப்படிங்கிற அடிப்படையில செயல்படுது. இப்ப இது ரெண்டும் சேர்ந்து என்னன்னா இருதயத்துல ஒரு படம் மாதிரி உருவாக்கும். அது எல்லாருக்குள்ளயும் நடந்திருக்கு அந்த ப்ராசஸ். அடுத்து சித்தம். சித்தம்னா விருப்பம். இந்த விருப்பம் எப்படி செயல்படுதுன்னா, ஒண்ணு அறிவு, தேவனுடைய ஞானத்துல இருந்து, இன்னொன்னு புத்தி, சுயாதீனத்துல இருந்து வருகிறது. ஓகே, அடுத்து உணர்வு, ஆத்துமா சார்ந்த உணர்வு, சரீரம் சார்ந்த உணர்வு. இப்ப இந்த பகுதிகள் அடங்கியதை தான் ஆத்துமான்னு சொல்றோம். அப்ப நான் ஆவினா என்ன அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, ஆவி தேவ உறவு, மனசாட்சி, உள்ளுணர்வு. தேவ உறவு, மனசாட்சி, உள்ளுணர்வு. இப்ப நம்ம யாரும் தேவனை பார்த்ததில்லை. ஆனா தேவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய இருதயத்துக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது, ஒரு விசுவாசம் வருது, ஒரு அன்பு வருது.
நாம பார்த்ததில்ல, ஆனா சொல்லும் பொழுது உணர்வடைகிறோம். சரியா? அது ஆவிக்குரியதா இருக்கு. அன்பு, அன்பை பார்த்திருக்கிறோமா? இல்ல. விசுவாசத்தை பார்த்திருக்கிறோமா? இல்ல. ஆவியின் கனிகள் சொல்லும் போது அதை பார்க்கல, ஆனா அது உண்மையாலுமே இருக்கு. அது நம்மளை உணர்வடைய வைக்குது, அதுக்காகவே இயங்க வைக்குது. அது ஆவிக்குரியது. தேவ உறவு. அடுத்து மனசாட்சி. மனசாட்சிங்கிறது சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காயா, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காயா அப்படின்னு. இது எங்க இருக்குன்னா ஆவியில இருக்கு. ஆவிங்கிற பகுதிக்குள்ள இருக்கு. ஸ்தோத்திரம். அடுத்ததாக ஆஹ் உள்ளுணர்வு. உள்ளுணர்வு அதாவது பரலோக ராஜ்யத்தை யாராவது நம்ம பார்த்திருக்கிறோமா? இல்ல. நரகத்தை பார்த்திருக்கிறோமா? இல்ல. ஆனா பரலோகம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை ஆனந்தத்தையும் கொடுக்குது. பாதாளம் சொல்லும் போது நமக்குள்ள ஒரு துக்கத்தையும் கலக்கத்தையும் கொடுக்குது. ஆனா பார்த்தது இல்ல, ஆனா இப்படிப்பட்ட உணர்வுகளை கொடுக்க வைக்குது. அதுதான் உள்ளுணர்வு. இது எங்க இருக்குன்னா ஆவிங்கிற பகுதியில இருக்கு பிரியமானவர்களே. இப்ப உங்களுக்கு ஆவினா என்ன, ஆத்துமானா என்ன, சரீரம்னா என்னன்னு சொல்லி ஓரளவு புரிஞ்சிருக்கும். நான் இன்னும் நிறைய சொல்லல, கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன், ஓரளவு புரிஞ்சிருக்கும். சரியா? ஓகே. இனி வரும் நாட்கள்ல நாம இந்த ஆவியையும் ஆத்துமாவை இன்னும் டெப்தா பார்க்க போறோம். இன்னும் டெப்தா டெப்தா ஆழமா பார்க்க போறோம். ஏன்னா ஒரு வசனத்தை நம்ம வாசிச்சுட்டு நான் இதோட இந்த பகுதியை மட்டும் முடிக்கிறேன். ஆஹ் ஒன்னு பேதுரு மூணாவது சாரி ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும். ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும். உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கரித்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்களாம். அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்ததுனால என்ன பிரயோஜனம்னா நம்மளுடைய ஆத்துமா சுத்திகரிக்கப்படுது, ரட்சிப்பு அடையுது. அது நமக்கு ஒரு கிருபை. ஆஹ் பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆஹ் வாழ்ந்ததான பரிசுத்தர்களுக்கு பரிசுத்தவான்களுக்கு இந்த ஆத்தும ரட்சிப்பு கிடைக்கல. ஆத்தும மீட்சி மீட்பு அருமையானதுன்னு தாவீது சொல்லியிருக்காரு. ஆனா கிறிஸ்து அவங்களுக்கு அப்பொழுது கொடுக்கப்படாததுனால அவங்களுக்கு அந்த ஒரு ரட்சிப்பு கிடைக்கல. ஆனால் நமக்கோ கிறிஸ்து நமக்கு கிடைச்சதுனால கிருபையா இந்த ஆத்தும ரட்சிப்பு கிடைச்சிருக்குங்க. இதனுடைய இது வந்து எப்படின்னா விசுவாசத்தினுடைய பலன், விசுவாசத்தினுடைய பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை நம்ம அடைகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரட்சிப்பை குறித்து சொன்ன தீர்க்கதரிசிகள் சாரி, இந்த கிருபையை குறித்து சொன்னதான தீர்க்கதரிசிகள், தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணியிருக்கிறாங்க. கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தவங்களை ஆராயல. ஆராயிருதுன்னு சொல்லும்போது அடுத்தவங்களை ஆராயிறதல்ல, தன்னைத்தானே நிதானிச்சிருக்கிறாங்க. தனக்குள்ள நடக்கிறதான சிந்தனைகளுடைய செயல்பாடுகளை நிதானிச்சிருக்கிறாங்க. கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். இன்னைக்கு சொல்ல போனா நாய்க்கு நிக்க நேரம் இல்லை, எந்திரிக்க நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல இருக்கு. பாஸ்டர்களா இருந்தாலும் சரி, வியாம வேதத்தை நல்லா கரைச்சு குடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மற்றவர்களை நிதானிச்சு பார்க்கிறோம், ஆனா தன்னுடைய ஆத்துமாவை நிதானிக்கிறது இல்லைங்க. ஆனால் இங்க இந்த ரட்சிப்பை குறித்து சொன்னதான பரிசுத்தவான்கள் கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணியிருக்கிறாங்களாம். பரிசோதனை பண்ணதுன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறாங்க இந்த ரட்சிப்பை குறிச்சு. அந்த ரட்சிப்பு ஆத்துமாவை ரட்சிக்க அடைய செய்து விசுவாசத்தினுடைய பலனை ஆத்துமாவில பார்க்க வச்சிருக்கு. இனி வரும் நாட்கள்ல இந்த விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை குறித்து அதிகமா பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஆவி ஆத்துமா சரீரத்தினுடைய தெளிவோடு இனிமே எல்லாருமே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைய சந்தோஷமா கடைபிடிக்க போறீங்க. ஆவிக்குரியவனுக்கு யுத்தம் உண்டு, ஆனால் அந்த யுத்தத்துல நீங்க கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ண போறீங்க. இது எப்படி நடக்குது, இந்த யுத்தத்துல நான் எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஞானமான காரியத்தோட நீங்க செயல்பட போறீங்க. பரிசுத்த தோழமை ஜீவித உறவுகளே.